இலங்கை ஜனநாயக குடியரசின் பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பத்தாவது பாராளுமன்றத்திற்காக பதவியேற்க தயாராகும் அந்த இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் யார்?
புதிய பாராளுமன்றத்தை உருவாக்கப் போகும் கட்சி எது?
இலங்கை அரசியலை புரட்டி போட போகும் மக்களின் தீர்ப்பு என்ன?
பரபரப்பான நொடிப்பொழுதில் உடனுக்குடன் வெளியாகும் முடிவுகள்.
நேரடி களத்திலிருந்து வழங்கும் அதிரடி தகவல்களுடன் உலகின் அதிநவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக.
சமூகம் ஊடகம் உங்கள் கண்ணெதிரே கொண்டு வரவுள்ளது.
இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் ஈரானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீட்டி வருகின்றன. மறுபுறம் ஈரானானது இஸ்ரேலுக்கான பதிலடி தாக்குதலுக்கு வேகமாக தயாராகி வருவதாகவும் சுரங்கப்பாதைகளை நிர்மாணித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையில் துருக்கி மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சப்படுகிறது. மறுபுறம் இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிப்பதாக துருக்கி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பை கொல்வதற்கு அமெரிக்க அதிகாரிகளே சதி செய்யலாம் அப்படின்னு சொல்லிய ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ஒத்துழைக்க மறுப்பதாக குறிப்பிட்டு அடுத்த வாரம் ஐநா அணு ஆயுத கண்காணிப்பு குழுவில் ஈரானுக்கு எதிராக ஒரு புதிய பிரேரணையை முன்னெடுக்க ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தி இருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவாகி இருக்கின்ற நிலையில் ஜனவரியில் அவர் பொறுப்புக்கு வர உலக நாடுகள் காத்திருப்பதாகவும் தூதரக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் முன்வைக்கும் பிரேரணையால் ஈரானுடனான தூதரக உறவுகள் மேலுமே மோசமடையும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அணு உலைகளுக்கு தொடர்பில்லாத பகுதிகளில் காணப்படுகின்ற யுரேனியம் தடயங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்க ஈரான் தொடர்ச்சியாக தோல்வியடைந்து வருகிறது. மேலும் ஈரானுடைய அணுசக்தி செயற்பாடுகளுக்கு புதிய கட்டுப்பாடுகளை ஒப்புக்கொள்ள பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கு மீண்டும் கட்டாயப்படுத்துவதே ஐரோப்பிய நாடுகளினுடைய நோக்கமாக இருக்கிறது. இதனால் சர்வதேச தடைகளில் இருந்து விலக்களிப்பதாகவும் ஐரோப்பிய நாடுகள் உறுதியளித்திருக்கின்றன. மேலும் ஈரானுக்கும் அதன் அண்டை நாடுகளுக்கும் இடையிலான மோதலினுடைய ஆபத்தை அதன் அணுசக்தி திறன்களை குறைப்பதன் மூலம் எளிதாக்குவதற்கு மேற்கத்திய நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. ஐரோப்பிய நாடுகள் முன்வைக்கின்ற பிரேரணைக்கு பின்னால் அமெரிக்கா இயங்கவில்லை என்றே கூறப்படுகிறது. ஆனால் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவுமே கூறப்படுகிறது. இதேவேளை ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே பதற்றம் என்பது இதுவரைக்கும் தணியவில்லை. அக்டோபர் இருபத்தி ஆறு இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு ஈரான் இதுவரைக்கும் பதிலடி கொடுக்கவில்லை என்றாலுமே இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்படுகின்ற அபாயம் அதிகமாகவே இருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேலுடன் ஒரு போருக்கான தயாரிப்புகளை ஈரான் தொடங்கியிருக்கிறது. அதன்படி ஈரானானது தன்னுடைய முதல் தற்காப்பு சுரங்க பாதையை நிர்மாணித்து வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நகர மையத்திற்கு அருகில் அமைந்திருக்கின்ற இந்த சுரங்கப்பாதை தெஹ்ரான் மெட்ரோ ரயில் நிலையத்தை இமாம் ஹொமேனி மருத்துவமனையுடன் இணைக்கின்றது. இதனால் மருத்துவ வசதிக்கு நேரடியாக நிலத்தடி அணுகலை அனுமதிக்கும். நாட்டிலேயே முதல் முறையாக தற்காப்பு பயன்பாடுகளுடன் கூடிய சுரங்கப்பாதை தெஹ்ரானில் கட்டப்படுகிறது என்று தெஹ்ரான் நகரசபையினுடைய போக்குவரத்து தலைவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஆண்டு ஈரான் நிலத்தடி தங்குமிடங்கள் மற்றும் பதுங்கு குழிகளை கட்டுவது குறித்த செய்திகள் வெளிவந்தன. போர் ஏற்பட்டால் இந்த நிலத்தடி சுரங்கப்பாதை மருத்துவ வசதிகளுக்கு பயன்படுத்தப்படலாம். தெஹ்ரான் நகரசபையினுடைய போக்குவரத்து தலைவர் முதன்முறையாக தற்காப்பு பயன்பாடுகளுடன் கூடிய சுரங்கப்பாதை தலைநகரில் நிர்மாணிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு ஈரானினுடைய அரச ஊடகம் ஈரானினுடைய நிலத்தடி தங்குமிடங்கள் மற்றும் பதுங்கு குழிகளினுடைய படங்களை காட்டும் வீடியோ காட்சிகளை வெளியிட்டது. இந்த தங்குமிடங்களும் பதுங்கு குழிகளும் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ஆயுதங்களை வைப்பதற்காக கட்டப்பட்டன. இந்த பாதுகாப்பு அமைப்பு இடங்களினுடைய படங்களை ஈரான் தற்போது பகிரங்கமாக வெளியிட்டிருப்பது இதுதான் முதல் முறை என்று சொல்லப்படுகிறது. மறுபுறம் துருக்கிய பாதுகாப்பு அதிகாரி ஜாசர் ஹுலேர் இஸ்ரேல் துருக்கிக்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என்று ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு நாடு, அது நம்மை தாக்கக்கூடும். மூன்றாம் உலக போர் எந்த நேரத்திலும் வெடிக்கும் சாத்தியத்தை இது பரிந்துரைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு துருக்கிய செய்தி சேனலான டிவி ஹண்ட்ரடில் நேரடி ஒளிபரப்பின் போது குலர் துருக்கி எந்த சூழ்நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இஸ்ரேல் துருக்கிக்கு நேரடி அச்சுறுத்தலாக இருக்க முடியுமா என்று கேட்டபோது அவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, எங்கள் ஜனாதிபதி பிராந்தியத்தில் இருக்கின்ற ஆபத்தை காண்பதாலேயே சமுதாயத்தை எச்சரிக்கிறார். இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய அச்சுறுத்தலை அவர் காணவில்லை என்றால் அத்தகைய கவலைகளை வெளிப்படுத்துவாராம். எனவே இஸ்ரேல் துருக்கி மீது தாக்குதலை நடத்துவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் முந்தைய உலகப் போர்கள் சிறிய நிகழ்ச்சிகளாக தோன்றியதை நினைவுபடுத்தி இருக்கின்ற அவர் மோதல்கள் எதிர்பாராத விதமாக வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் போரை விரும்பவில்லை, ஆனால் நாங்கள் எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அமைதியை பேணுவதே துருக்கியினுடைய முன்னுரிமை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்ற துருக்கி பாதுகாப்பு அமைச்சர், ஆனால் நாட்டினுடைய பாதுகாப்பு படைகள் எந்த ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலுக்கும் விரிவான திட்டங்களை தயாரித்து வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் துருக்கிய ஊடகங்களில் வெளிவருகின்ற செய்திகளின்படி இஸ்ரேலுடனான உறவை துருக்கி அதிகாரப்பூர்வமாக துண்டித்திருப்பதாக அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். துருக்கி குடியரசின் அரசு என்ற முறையில் நாங்கள் இஸ்ரேலுடனான உறவை துண்டித்துவிட்டோம். இந்த கட்டத்தில் இஸ்ரேலுடன் எங்களுக்கு எந்த உறவும் இல்லை என்று எர்டோகன் அறிவித்திருப்பதாக செய்தி ஊடகமான மீடியா ஏஜென்ட் தெரிவித்திருக்கிறது. சவுதி அரேபியா மற்றும் அஜர்பைஜான் ஆகிய நாடுகளுக்கு தன்னுடைய சமீபத்திய விஜயங்களை தொடர்ந்து எர்டோகன் தன்னுடைய விமானத்தில் இருந்த ஊடகவியலாளர்களிடம் இந்த கருத்துக்களை தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மனிதாபிமான உதவி மற்றும் உடனடி போர் நிறுத்தத்தின் அவசர தேவையையும் அவர் இதன்போது வலியுறுத்தியிருக்கிறார். இஸ்ரேல் மீதான அழுத்தத்தை உயிருடன் வைத்திருக்க தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாட்டிற்கு எதிராக கட்டாய நடவடிக்கைகளை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்தகைய கருத்துக்களை அவர் தெரிவித்த வேளையில் ஜெருசலேமில் துருக்கிய தூதரகம் செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் எர்டோகனினுடைய இந்த கருத்துக்கள் குறித்து ஜெருசலேம் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை. பாலஸ்தீனர்கள் மற்றும் அண்டை நாடுகளில் இருக்கின்ற அகதிகளுக்கு உதவி வழங்குவதற்கான பிராந்திய முயற்சிகளில் துருக்கி தன்னை ஒரு முக்கிய பங்காளியாக நிலைநிறுத்தி இருக்கிறது. தளவாட ஆதரவையும் அரசியல்வாதத்தையும் கூட வழங்குகிறது. இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்கும் எர்டோகனினுடைய அறிவிப்பு என்பது துருக்கி மற்ற பிராந்திய சக்திகளுடன், குறிப்பாக சவுதி அரேபியா மற்றும் அஜர்பைஜானுடன் தன்னுடைய உறவுகளை வலுப்படுத்த முற்படுகின்ற ஒரு நோக்கமாக பார்க்கப்படுகிறது. துருக்கியை இஸ்ரேலிலிருந்து விலக்கி வைப்பதன் மூலம் எர்டோகன் இஸ்ரேலிய கொள்கைகளை விமர்சிக்கின்ற நாடுகளுடன் அதிக உறவுகளையும் அதிக நெருக்கத்தையும் நோக்கி நகர்வதற்கு சமிஞை செய்கிறார். அதே நேரத்தில் இந்த அறிவிப்பு பிராந்தியத்தினுடைய புவிசார் அரசியல் நிலப்பரப்பில் பரந்த தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் துருக்கியினுடைய முடிவு நேட்டோவுடனான அதன் கூட்டணிகள் மற்றும் தற்போதைய சிரிய மோதலில் அதன் பங்கு ஆகியவற்றின் மூலம் எதிரொலிக்கும். இஸ்ரேலுடனான ராஜதந்திர முறிவு என்பது அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நட்பு நாடுகளுடனான துருக்கியினுடைய உறவுகளுக்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றாலுமே மத்திய கிழக்கு புவிசார் அரசியலை வடிவமைப்பதில் துருக்கி எடுத்து வருகின்ற பெரிய உறுதியான ஒரு பாத்திரத்தையும் இது பிரதிபலிக்கிறது. மறுபுறம் அமெரிக்க நிலவரத்தை பார்த்தால் ட்ரம்பை கொலை செய்வதற்கு அமெரிக்க அதிகாரிகளே சதி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆவிகளுடன் பேசுகின்ற நபர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்பை கொல்வதற்கு சதி நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆவிகளுடன் பேசுகின்ற நபர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியான ஜான் எஃப் கெனடியை கொன்றது போல ட்ரம்பை கொல்ல சதி நடக்கலாம் என்று கூறியிருக்கின்ற ஆவிகளுடன் பேசுகின்ற நபரும் மனோவியல் நிபுணருமான இஸ்ரேல் பிரித்தானிய குடிமகனான யூரி ஹெல்லர் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க அதிகாரிகளை கூட சதி செய்யலாம் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார். ஆகவே பென்டகன், சிஐஏ மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளை கூட நம்ப வேண்டாம் என்று கூறியிருக்கின்ற ஜூரி அவர்களை தேர்வு செய்தது முன்னாள் ஜனாதிபதிகளான ஜோ பைடனும் ஒபாமாவும். ஆகவே பணம் வாங்கிக் கொண்டு ட்ரம்பை கொலை செய்ய இந்த அதிகாரிகள் முயற்சிக்க கூடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ட்ரம்பானவர் தன்னுடைய பாதுகாப்புக்கு நம்பிக்கைக்குரியவர்களை மட்டுமே பாதுகாவலர்களாக வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதோடு உலக கோடீஸ்வரரும் ட்ரம்பினுடைய தீவிர ஆதரவாளருமான எலான் மஸ்கை டேக் செய்திருக்கின்ற ஜூரி ட்ரம்பினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய உதவுமாறு எலான் மஸ்கை கேட்டுக் கொண்டிருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.